ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து பீட்ரூட் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 4 எடுத்திருக்கேன். பூண்டு 3-4 பல் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தூள் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. இப்போ வந்து இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஆட் பண்ணியாச்சு. ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதை மூணும் சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம காய் சேர்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சுருக்க நம்ம பீட்ரூட்டை கொட்டிக்குவோம். இப்போ வந்து உப்பு 2 சேர்த்துக்குவோம். நான் வந்து தூள் உப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து நம்ம காயை வந்து வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து காய் வேகும். வெயிட் பண்ணுங்கள், தண்ணி சேர்த்து வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுவே வதங்கும் போது தண்ணி சேர்த்து தான் வரும். அப்படி இல்லைன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணி சேர்க்காமலேயே வதக்குறேன். 1/4 மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சாம்பார் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நிலக்கடலை தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் தேங்காய் துருவல் இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் கலக்கடலை நிலக்கடலை வந்து போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே கலர் எப்படி இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குது. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.